குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் விதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் சஹனாவவது சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் அபயவரதஹஸ்தः பாசதந்தாக்ஷமாலः பரசுமதத்ரிஷிரசம் முத்வரமோதகஞ்ச விததத்து வரசிம்மः பஞ்சமார்த்தங்கவத்ரः கனகருச்சிரவர்ணः பாது ஹேரம்பநாம. சிவா திருச்சிற்றம்பலம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு தெளிவு குருவின் திருநாமம் சேப்பல், தெளிவு குருவரோ சிந்தித்தல் தானே. சிவா திருச்சிற்றம்பலம். இந்த சபையில் இருக்கும் பெரியோர்களையும் என் குருநாதரையும் நமஸ்கரித்து என் உரையை நான் தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அறுபத்தி மூவரில் ஒருவராக இருக்கும் ஏனாதிநாத நாயனார் ஏனாதிநாத நாயனாரை பற்றி எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக திருத்தொண்டர் புராணத்தில் ஏனாதிநாதரை பற்றி குறிப்பிட்டுள்ள பாடல்களை காண்போம். முதலாவது முதலாவதான பாடல் அறுநூத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் அறுநூத்தி பதினோராவது பாடலான வாளின் படைபயிற்றி வந்த வாளின் படைபயிற்றி வந்த வளமெல்லாம் நாளும் பெருவிருப்பால் நன்னும் கட நன்னும் கடப்பாட்டில் தாளும் தடமுடியும் காணாதார் தம்மையுந் தொண்டாலும் பெருமான் அடி தோண்டர் காக்குவார். அதே பக்கத்தில் அறுநூத்தி பன்னெண்டாவது பாடலை காண்போம். நல்லார் கழும்போற்றும் நன்மை திரையின்கண் எல்லாத செய்கை இயல்பின் ஒழுகனால் தள்ளாத தங்கள் தொழிலுரிமை தாயத்தின் தாயத்தின் உள்ளான் அதிசூரன் உள்ளனானான். தற்போது நாயனாரின் கதையை காண்போம். தற்போது நாயனாரின் கதையை காண்போம். சோழவள நாட்டில் எய்யனூர் என்னும் தலத்தில் ஈழகுலத்தில் ஏனாதிநாத நாயனார் என்னும் அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் அரசருக்கு வாட்படை பயிற்றி அதனால் வரும் பொருளை கொண்டு சிவனடியார்களை ஆதரித்து வந்தார். ஏனாதிநாதருக்கு தொழிலுரிமையில் தொழில் போட்டியில் துணிந்து நின்ற அதிசுரன் என்பவன் ஒருவன் இருந்தான். அவன் ஏனாதிநாதரிடம் பகைமை பூண்டு அவரை போர் செய்து வெல்வது அரிது என்று உணர்ந்து வஞ்சனையால் வெல்ல வேண்டும் என்று எண்ணினான்.
அதனையால் வெல்ல வேண்டும் என்று எண்ணினான். அவன் அவருடன் சண்டை செய்ய புறப்பட்டான். நெற்றியில் திருநீர் அணிந்து அதை கையில் உள்ள கேடயத்தால் மறைத்து கொண்டு நாயனாருக்கு முன்னே நின்றான். இருவரும் போரிடத் தொடங்கினர். நாயனார் அதிசூரனை கொல்லும் சமயத்தில் அவன் நெற்றியை மறைத்து கொண்டிருந்த திருவன் அவன் நெற்றியை மறைத்து கொண்டிருந்த கேடயத்தை புறத்தே எடுத்தான். திருவண்ணீற்றின் பொலிவை கண்ட நாயனார் திடுக்கிட்டு, இது என்ன? இதற்கு முன் இவரது இவரது நெற்றியில் காணாத திருவண்ணீற்றின் பொலிவை இப்பொழுதே கண்டேன். இனி வேறென்ன நினைக்க வேண்டும்? இவர் சிவபெருமானின் சீரடியாரே. இனி அடியேன் இவர் தம் கருத்தின் வழியே நிற்பேன் என்று வாளையும் கேடயத்தையும் கீழே போட கருதினார். நிராயுதரை கொன்றான் என்னும் பழி இவருக்கு உண்டாக கூடாது இருக்க வேண்டும் என்று எண்ணி வாளையும் கேடயத்தையும் கீழே போ வாளையும் கேடயத்தையும் தாங்கி எதிர்த்து போர் செய்பவரை போன்று அதிசூரன் முன்னே நின்றார். அதிசுரன் உடனே தன் கருத்தை நிறைவேற்றி கொண்டான். அதிசுரன் உடனே கொண்டான். சிவபெருமான் ஏனாதிநாதரின் பேரன்பை பார்த்து வியந்து தம்மை பிரியாதிருக்கும் பெருவாழ்வை அளித்தார். இந்த ச எனக்கு வாய்ப்பு கொடுத்த குருநாதருக்கு நமஸ்கரித்து என் உரையை நான் முடிக்கிறேன்.